நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து பட்டறை கட்டா கருவாடை நம்ம வந்து குழிக்குள்ளேருந்து எடுத்துட்டோம். நம்ம குழி கருவாடுலேருந்து எடுத்துட்டோம். அந்த கருவாடை நம்ம இன்றைக்கி வந்து ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். அப்படியே நம்ம வெட்டி நம்ம பீஸ் பண்ணி நம்மளுடைய வாடிக்கையாளருக்கு நேரடியாக அனுப்புறதுக்கு நம்ம எப்படி தயார்படுத்துகிறோம் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சூப்பரான டேஸ்டான கட்டா கருவாடை நம்ம தயார் பண்ண போகிறோம். வாங்க. கட்டா கருவாடு, பட்டறை குழி கருவாடு நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம். நம்ம வைக்கும்போது நிறைய உப்பு படிச்சிருந்தோம்ல, அதில் எவ்வளோ உப்பு அப்படி இருக்கு பாருங்க. இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா கருவாடை பாதுகாக்கிறதுக்கு மட்டும்தான். எப்படின்னு பாருங்க, உப்பெல்லாம் கீழே வந்துருச்சு. இந்த உப்பு வந்து போனதுக்கப்புறம் கருவாடு எப்படி இருக்கும் பாருங்க. அப்படியே உப்பு அவ்வளோதான். இந்த கருவாடை பதப்படுத்துறதுக்கு மட்டும்தான் உப்பு தவிர கருவாட்டில் வந்து சிறிதளவு தான் வந்து உப்பு வந்து சேரும். கருவாடு இருந்தது இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்க. இது கருவாடா இல்லை வைரமா அப்படி ஆயிடுச்சு பாருங்க அப்படியே. ஸோ உப்பு போலாம் நம்ம தட்டிக்கிடுவோம். எல்லா உப்புமே நம்ம முடிஞ்ச அளவுக்கு தட்டிடுவோம், எல்லாமே வந்துடும். வைக்கும்போது நிறையா உப்பு வச்சா தான் வந்து கருவாடு வந்து கெட்டு போகாமல் இருக்கும். அதாவது இது வந்து ஒரு மீட், இந்த மீட் கெட்டு போகாமல் இருக்கணும், பதப்படுத்தணும் அப்படின்றக்காக தான் உப்பு. இதில் அதிகமாக உப்பு சேர்ந்தா நம்ம சாப்பிட முடியாது, குறைவான உப்பு சேர்ந்தா இந்த மீட்டு கெட்டு போயிடும். ஸோ இது ரெண்டுக்கும் பேலன்ஸாக நம்ம வந்து உப்பு வைக்கணும். கூடவும் வைக்கக்கூடாது, குறையும் வைக்கக்கூடாது. அதனால் சில சமயங்களில் உப்பு குறைஞ்சிருச்சுன்னா புழு வச்சிரும். எதுக்கு புழு வைக்குன்னு கேட்டிங்கன்னா, உண்மையிலேயே அதில் எந்த விதமான கெமிக்கல் ரசாயனம் கலக்காதனால தான் அதில் ஒரு நுண்ணுயிரி வளரும். நுண்ணுயிரி எப்படி வளரும்னா, அதில் வந்து ஏதாவது கெடுதலோ இல்லை வேறு ஏதாவது ரசாயன கலவை இருந்தால் நுண்ணுயிரி வளராது. ஸோ இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த சரக்கு கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம உப்பு வைக்கிறோம். உப்பு வந்து குறைஞ்சிச்சின்னா புழு, வச்சிடணும். கூடுச்சுன்னா நம்ம சாப்பிட முடியாது. ஸோ இதுக்கு இடைப்பட்ட கேப்பில் வைக்கிறதுக்கு தான் நம்ம இந்த பட்டறை கருவாடு முறையை நம்ம கையாளுறோம். நிச்சயமாக இந்த தகவல் உங்களுக்கு புதுசாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். அப்படி புதுசாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை நீங்கள் நிறைய ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ஒவ்வொரு முறையும் இந்த பாரம்பரியமான முறையில் கருவாடை தயார் பண்ணுறது வந்து எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். தெரிஞ்சுக்கிறதுல நிறைய பேர் ஆசைப்படுறாங்க, அது நல்லா தெரியுது. ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. பட்டறை குழி கருவாடு, கட்டா கருவாடு தயார். இந்த கட்டா கருவாடு உங்களுக்கு வேணுன்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். உங்கள் வீட்டுக்கே நம்ம நேரடியாக டோர் டெலிவரி செய்கிறோம். சூப்பரான கட்டா கருவாடு, பட்டறை கருவாடு. இப்போ நம்ம வந்து இந்த கருவாடை வெட்ட போகிறோம். எப்படி வெட்டுறோம் அப்படின்றத பாருங்கள்.
நல்லா உப்புகளை தட்டி விடுங்க.
இந்த சூப்பரான கட்டா கருவாடு நம்மகிட்ட தயாராக இருக்குது. இந்த கட்டா கருவாடு நம்மளுக்கு தேவைன்னா நம்ம நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ சூப்பரான பட்டறை குழி கருவாடு தயாராக இருக்குது. நல்ல சுவையான கருவாடு, நிச்சயமாக வாங்கி சாப்பிடுங்க. இதுதான் கருவாடோட மீட், நல்ல மீட். எப்படி இருக்கு பாருங்க. ஸோ இந்த கருவாடை தான் நம்ம இன்னைக்கு சூப்பராக வெட்டி நம்ம இப்போ வாடிக்கையாளர்களுக்கு அனுப்ப போகிறோம். நல்ல பாடமான கட்டா கருவாடு சூப்பராக இருக்கு பாருங்க.
இங்க பாருங்க கருவாடு எப்படி இருக்குன்னு. கருவாடு இப்படி இருக்குன்னு. இது கட்டா கருவாட்டில் தான் இந்த மாதிரியான ஒரு இதை ஃபீல் கொடுக்கும் நம்மளுக்கு. நல்ல கருவாடுனா இப்படி இருக்கும். நிச்சயமாக செம மனம். எனக்கு மணக்கிறது நிச்சயமாக உங்களுக்குமே மணக்கும். அப்படி ஒரு கருவாடு இந்த கருவாடு. இந்த மாதிரி கருவாடு நிச்சயமாக பாரம்பரியமான முறையில் நிறைய இடத்துல செய்கிறாங்க. அவங்கள எங்கே இருந்தாலும் நம்ம அவங்கள ஊக்கப்படுத்தி அவங்களுக்கான வாய்ப்புகளை நம்ம கொடுப்போம். அதே மாதிரி இந்த கருவாடு தேவைப்படுறவங்க, உங்களுக்கு கிடைக்கலைன்னா, கைக்குள்ளே கிடைக்கல அப்படின்னா நிச்சயமாக நம்ம நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டுக்கே நம்ம நேரடியாக டோர் டெலிவரி செய்கிறோம். சூப்பரான கட்டா கருவாடு. என்னுடைய இந்த முயற்சியை நீங்கள் எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணுவீங்க நம்புகிறேன். நல்ல பதம், செம்மையாக இருக்குது. சூப்பரான கட்டா கருவாடு நம்மகிட்ட தயாராக இருக்குது.
ஸோ இந்த கருவாடு கட்டிங் பண்ணுறோம், அதாவது கருவாடு கட் பண்ணுறது ரொம்ப இந்த மாதிரி பீஸ் பண்ணி நம்ம கொடுக்குறோம் நம்ம வாடிக்கையாளருக்கு. இங்கே பாருங்கள், இந்த கருவாடு எப்படி தயாராகிடும், சூப்பராக இருக்கும். சூப்பரான கட்டா கருவாடு எப்படி இருக்குன்னு கட்டா அப்படியே பதமாக இருக்குது, கேக்கு மாதிரி. ஆஹா, அப்படியே பாஞ்சு வந்து விழுந்துட்டு. கேக்கு மாதிரி. பண்ணி விடு. வாட்ஸ்அப் கால்.
சூப்பரான கட்டா கருவாடு தயார் பண்ணி வெட்டி இப்போ வாடிக்கையாளர் கொடுக்குறதுக்கு மூஞ்சி ஃபுல்லாக ஒரே உப்பு மண்ணுமாயிருச்சு. ரெடி ஆயிடுச்சு. நம்மள்ட்ட தேவைப்படுறவங்க நிச்சயமாக நம்ம நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டுக்கே நம்ம நேரடியாக டோர் டெலிவரி செய்கிறோம். நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, என்னால் பதில் சொல்ல முடியலை. ஏன்னா நான் கட் பண்ணிக்கிட்டு இருக்கனால நம்ம பதில் சொல்ல முடியலை. நான் திரும்ப பார்த்து இன்றைக்குள்ள உங்கள் எல்லாருக்குமே பதில் சொல்லிடுவேன். ஸோ பார்த்து ரசித்தவங்க எல்லாருக்குமே என்னுடைய உழைப்பை நான் உங்களுக்கு முன்னாடி சமர்ப்பிக்கிறேன்.